Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக நீதி பேரவையினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹமாஸினுடைய தலைவர் திரு இஸ்மாயில் ஹனியே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு, குடும்பத்தோட படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு டெஹ்ரான்ல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அங்கே வந்து நேற்று ஈரானுடைய புதிய அதிபர் மசூத் பஜஸ்கியான் அவருடைய அந்த பதவியேற்பு விழாவிற்கு கலந்து கொள்வதற்காக வேண்டி குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய அரபு நாட்டு தலைவர்கள் எல்லாம் சென்றார்கள். அந்த அடிப்படையில ஹமாஸுடைய போராட்ட குழுவத்தினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களும் சென்றிருந்தார்கள். எங்கே? ஈரான்ல, டெஹ்ரான்ல. அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு விட்டு வீட்டுக்கு திரும்பும் வழியில ஆஹ் மொசாத், இஸ்ரேலிய மொசாத் பிளஸ் அமெரிக்காவுடைய சிஐஏ உளவுத்துறையினால் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தகவல் வெளியாகி அங்கே அரபு உலகமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில உறைந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, ஈரான் டெஹ்ரான் வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி நாடாக கருதப்படுகிறது. இஸ்ரேலுக்கு சவால் விடக்கூடிய நாடாக ஈரான் கருதப்பட்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு அது தலைநகரிலேயே, அதுவும் முக்கியமாக ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவரையே நாங்கள் எங்களால் கொல்ல கொலை செய்ய முடியும் என்று இஸ்ரேல் வந்து நடத்தி காட்டிருக்குன்னு சொன்னால் ஈரானுடைய அந்த பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த இஸ்ரேலை பொறுத்தவரையில ஹமாஸ் போராளி குழு தலைவர்களை வந்து கொலை செய்வது இன்றைக்கு நேற்று அல்ல. கடந்த ஒரு பட்டியலை நான் வாசித்து காட்ட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஹஸ்ஸாம் கனஃபானி அவர் வந்து பொலிட்டிஷியனா இருந்தார். இவர் என்ன செய்வாங்கன்னா, இஸ்ரேல் வந்து கொலை அதே மாதிரியான எதிரிகளை, பலஸ்தீனிய தலைவர்களை வந்து கொல்லும் போது, இந்த மாதிரி படுகொலை செய்யும் போது என்ன செய்வாங்க, அவங்க தீவிரவாதி சித்தரிச்சிருவாங்க. முதல்ல இஸ்ரேலுங்கிற நாடு யாருக்கு சொந்தமானது, தலைப்பு வேற. அங்கே அகதிகளாக வந்து அந்த நிலத்தை வந்து கைப்பற்றி கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக அவ்வளவு அராஜகம் புரிகிறது இஸ்ரேல். கொத்து கொத்தாக குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவித்திருக்கிறது. கடந்த அந்த பத்து மாசம், இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நாள், பத்து மாதங்களாக காசால வந்து குண்டு மழை பொழிந்து கிட்டத்தட்ட அறுபது ஆயிரம் பேரை வந்து காலி பண்ணிட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேரை வந்து என்ன செஞ்சாங்க, வந்து படுகொலை, அதாவது ஆஹ் குற்றிடம் கொலையுமாக வந்து ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க. காசாங்கிற அந்த பகுதியே வந்து சுடுகாடாக மாறி இருக்கிறது. அவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, தன்னை மண்ணை மீட்க வந்து என்று போராடக்கூடியவர்களை வந்து தீவிரவாத முத்திர முத்திரை குத்தி நாங்க தீவிரவாதி தலைவர்களை நாங்க என்ன செய்யறோம், கொல்றோம்னு சொல்லிதான் இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியாவை வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பட்டியல் மிகப்பெரிய பட்டியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு காசி அல் ஹுசைன், அவர் யாருன்னா பிஎல்ஓ உடைய தலைவர், பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன், அவங்க ஆயுத குழுவுடைய தலைவர் கிடையாது, அவர் அரசியல் பிரிவு யாசர் அரபாத்து உடைய கட்சியுடைய தலைவர், அவரையும் கொண்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு மசூத் அல் ஹஸ்மி ஹஸ்மாரி ஹம்சாரி, அவரு வந்து பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய செய்தி தொடர்பாளர், அவரையும் கொன்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல இஸ்ஸத்தின் அல் கசாம் பிஎல்ஓ உடைய மிலிட்டரி லீடரா இருந்தார், அவரையும் கொண்டாங்க. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஹலீல் அல் வசீர், அது ஆயிரத்தி தொண்ணூத்தி நாலுல யஹ்யா ஐயாஷ், ரெண்டாயிரத்துல தஹபத்தன் தஹபத் ஃபத்தாவுடைய லீடர், இன்னைக்கு அப்பாஸ் இருக்கிறார்ல, அப்பாஸ் உடைய அல் ஃபத்தா கட்சி பாலஸ்தீன்களுடைய அரசியல் கட்சியுடைய தலைவர், அவரே வந்து என்ன செய்யறாங்க, கொலை செய்யறாங்க. அப்ப இவரை பொறுத்தவரையில இஸ்ரேலுடைய மொசாத்துடைய உளவுத்துறையை பொறுத்தவரையில அது அரசியல் பிரிவா இருக்கட்டும், அவங்க வந்து ஆஹ் மிலிட்டரி கமாண்டர் யா எல்லாத்தையுமே தீவிரவாதி தான் வச்சிருக்காங்க. சர்வ சர்வதேச தீவிரவாத இயக்கம் எதுன்னா மொசாத் தான். மொசாத்தால தான் இஸ்ரேலுடைய உளவுத்துறையால தான் பல்வேறு நாடுகள்ல பிரச்சனை, எல்லா நாடுகளுடைய மூக்கை நுழைத்து வந்து மிகப்பெரிய தாக்குதலையும் வந்து இந்த மாதிரியான போரையும் வந்து உண்டாக்குறதே அந்த மொசாத்தும் சிஏ என்ற தகவல் தான் அங்கே அரபு உலகிலே வந்து ஆஹ் அந்த செய்தித்தாள்களே சொல்கிறது. இதான் உண்மையும் கூட. இவர்கள் பட்டியல் நீண்டு கூட இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல அகமது யாசின், அவர் தான் ஹமாஸ் உடைய தலைவர், ஒரு மாற்றுத்திறனாளி. காலையில தொழுகையில போய்விட்டு பள்ளிவாசலுக்கு போய்விட்டு வீல் சேர்ல வந்து போறது அன்னைக்கு மிசைல வச்சு ராக்கெட் வந்து ஏவு பண்ணி என்ன பண்ணாங்க, ஆஹ் வந்து அவரை கொலை செய்தார்கள் ரெண்டாயிரத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி ஆறு சம்தானா சம்ஹாதானா, அதாவது வந்து ஜமால் அபு சம்தானா அவரை கொண்டாங்க. அதுபோல ரெண்டாயிரத்தி எட்டுல நிசார் ரையான், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சாயிம், அதுபோல ரெண்டாயிரத்தி பத்துல மஹமூத் அல் மஹபூப், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அகமது ஜாபரி, ரெண்டாயிரத்தி பதினாலு ராயித் அல் அத்தார். நிறைய இந்த லிஸ்ட் நிறைய வருது வைங்களேன். அபு முகமது மெஷ்ரி ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பஹா அபுல் அத்தா. ரெண்டசியை பண்ணாங்க. ஷேக் அகமது யாசின் தான் ஹமாஸுடைய தலைவர் ரெண்டாயிரத்தி நாலுல. அந்த தலைவரை கொன்ற உடனேவே உடனே என்ன பண்றாங்க, மார்ச் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலுல வந்து படுகொலை செய்யறாங்க. யார, அந்த ஷேக் அகமது யாசின் சொல்லக்கூடிய முதியவரை. அவர் தான் பாத்தீங்கன்னா ஹமாஸுடைய ஃபவுண்டர். மார்ச் இருபத்தி ரெண்டுல கொலை செய்யறாங்க. மார்ச் இருபத்தி மூணுல வந்து வேற ஒரு புதிய தலைவரை வந்து ஏற்படுத்த ரண்டசின்னு சொல்லக்கூடியது அப்துல் அஜீஸ் அல் ரண்டசி, அவரை ஏப்ரல் பதினேழுல கொல் கொல்றாங்க.
பாத்தீங்கன்னா அந்த கொலைவெறி பிடித்து அலையக்கூடிய அந்த ஒரு ஒரு கும்பலாக அந்த இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு ஆஹ் இஸ்மாயில் ஹனியாவை வந்து கொண்டிருக்கிறாங்க. அவருக்கும் காசா விட்டு அவர் வந்து பல எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் ஆயுதம் வாங்கிய போராளி குழு கூட கிடையாது. அவர் கத்தர்ல வசித்துக் கொண்டிருக்கிறார். அரசியல் கருத்தை சொல்லுவார். புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போ எல்டிடி இருந்தாங்க, விடுதலை புலிகள். விடுதலை புலி தலைவர் யாரு? பிரபாகரன். அவர் வந்து போர் முனையில நின்றாரு. அவரை சுற்றி நிறைய தளபதிகள் இருந்தார்கள். புரிவதற்காக சொல்கிறேன். ஆனா ஆண்டன் பாலசிங் எங்க இருப்பாரு? அவர் யூகேல, அயர்லாந்துல அங்க இருப்பார். அவர் விடுதலை புலியுடைய வந்து அரசியல் பிரிவு தலைவராக இருந்தார். இப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் யாரு? நம்முடைய ஆஹ் இஸ்மாயில் ஹனியா. அவரை போய் கொலை செய்யறாங்க. யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அரசியல் பிரிவு தலைவர்களை வந்து கொலை செய்யறதுக்கு வந்து மிக மட்டரகமான செயல். அவர்கள் தான் வந்து பேச்சுவார்த்தைக்கு போவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆயுத குழுக்கள் போராடும் போது பேச்சுவார்த்தைக்கு யார் போவா? அரசியல் பிரிவுடைய தலைவர் தான் செல்வார்கள். அப்ப அப்படி தூதர்களாக செல்லக்கூடிய நாங்க வந்து கொல்லுவோம் என்று சொன்னால் கொலைவெறி பிடித்த இஸ்ரேலு, இவன் திருந்தவே மாட்டாங்க அவங்க. இன்னும் சொல்ல போனா அங்கே வந்து யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் புனிதமான இடங்க அது. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஜெருசலமும் மஸ்ஜிதுல் அக்ஸான்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலும். இப்ப யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க. அங்க பிரச்சனை பண்ணது யாருன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஜியோனிசவாதிகள். நம்ம எப்படி வந்து இங்க இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருப்போம், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ ஒற்றுமையா இருக்கிறோம். ஆனா ஆர் எஸ் எஸ் காரன் இந்துத்துவவாதி, இந்துங்கிற போர்வையில இந்துத்துவவாதியா இருக்கான்ல. அதே மாதிரி அங்க யூதர்கள் நிறைய நல்லவர்கள் இருக்காங்க. அந்த யூத வம்சத்துல பிறந்த ஜியோனிச ஜாயினிஸ்ட் சொல்லக்கூடிய ஜியோனிசவாதிகள் தான் இவ்வளவு வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அரபு உலகமே வந்து ஸ்தம்பித்து நிற்கிறது. இதுக்கு ரிவெஞ்ச் எப்படி பண்ண போறாங்க? ஏற்கனவே யமன்ல இருந்து ஹூத்திகள், லெபனான்ல இருந்து நசருல்லா தலைமையில இருக்கக்கூடிய ஆஹ் ஹிஸ்புல்லா, இப்ப ஈரான்ல வச்சு இவங்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். இப்ப என்ன ஆக போதோ தெரியலன்னு மக்கள் விதிபலி நின்றுட்டு கொண்டிருக்காங்க. இது வந்து அடுத்த மூன்றாவது கட்ட போராக மாறுமா, இது வந்து அரபு உலகெல்லாம் சேர்ந்து கொள்ளுமா என்கிற ஒரு கவலை எல்லாம் அல் ஜசீரா தொலைக்காட்சி போன்ற சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்துகிறது.
லெபனான்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலிய படைகளால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அஹ் தொடர்ச்சியா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீன மக்கள் மேல ஒரு தாக்குதல் நடத்திருக்கிற தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறத ஊடகங்கள் வாயிலா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நிலையில இப்போ வந்துட்டு ஹமாஸினுடைய தலைவர் வந்துட்டு இந்த இடத்துல கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த போர் இன்னும் அதிகமா மாறுமா, இல்ல இந்த போர் வந்துட்டு நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
ஆக்சுவலா ஹமாஸை பொறுத்தவரையில எத்தனை அந்த தளபதிகள் தலைவருடைய பட்டியலை வாசித்தேன். கடந்த நாற்பது ஆண்டு காலமாக கொல்லப்பட்ட தலைவரை எல்லாம் வாசித்தேன். ஹமாஸுடைய போராட்டம் வந்து தூர்ந்து போய்விட்டதா? இல்லையே. இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நாள். அங்க பாத்தீங்கன்னா இந்த இஸ்மாயில் ஹனியாவை வந்து படுகொலை செய்து விட்டு இப்ப என்ன சொல்லுதாங்க, நாங்க எஹியா சின்வாரை கொல்வாங்கிறாங்க. எஹியா சின்வார் யாருன்னா கசால இருக்கிறார், ஹமாஸுடைய அந்த மிலிட்டரி பிரிவு தலைவரா இருக்கிறார். இப்ப நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. பெய்ரூட்ல வந்து கடந்த நான்கு நாளுக்கு முன்னாடி கொலை கொல்லப்பட்டாருங்க. இப்ப இதெல்லாம் கொல்லப்பட்டார், இதெல்லாம் எங்க பிளான் பண்றாங்கன்னா, நான் நினைக்கிறேன் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் யூஎஸ்ல உள்ள சிஐஏ உடைய தலைமையகத்துல உட்கார்ந்து பேசினாங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. சிஐஏ உடைய டைரக்டர்லாம் உட்கார்ந்து ஒரு ரகசிய மீட்டிங் போட்டாங்க. அதுல இஸ்ரேலுடைய மொசாத்துடைய லீடர்கள் கலந்து கொண்டாங்க. அரபு நாட்டினுடைய ஒரு சில ஆட்களும் கலந்து கொண்டதாக தகவல் வந்துச்சு. எகிப்து எகிப்து எகிப்துடைய சில ஆட்கள் கலந்துருக்காங்க, அரசு எகிப்துடைய அரசாங்கத்துடைய லீடர்ஸ், அது போல ஆஹ் கத்தருடைய தலைவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இது நடந்து முடிந்து மூன்றாவது நாட்கள் தான் இன்னைக்கு வந்து இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்கு இதுக்கு எதுவும் லிங்க் இருக்கோ என்று கேட்கிற அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. அது போல லெபனான்ல பீரூட்ல வந்து ஆஹ் லெப ஹிஸ்புல்லாவுடைய ஒரு ஒரு தலைவரை கொண்டாடுறாங்க. அதை மறுத்திருக்காங்க, எந்த தலைவரும் கொல்லப்படலன்னு ஹிஸ்புல்லா மறுத்திருக்குது. நான் என்ன கேட்கிறேன், அவங்க வெற்றி அல்லது வீர மரணம் என்றுதான் களத்துல நிக்கிறாங்க. நாம பாதிக்கப்படக்கூடிய பலஸ்தீன் மக்கள் பக்கம் நாம் நிக்கிறோம். இஸ்ரேல் செய்யறது அராஜகம். எங்கங்க மெடிக்கல்ல, அதாவது இவங்களுடைய தாக்குதலால காயமுற்று படுகாயமுற்று உயிருக்கு போராடி ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. அந்த மருத்துவமனையில குண்டு போட்டு நினைக்கிறான் நூற்றுக்கணக்கான வந்து அஹ் குழந்தைகளை பெண்களை வந்து கொல்றான்னா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மனித மிருகங்களாக இருக்கிறார்கள். இதைத்தானா வந்து இஸ்ரேல் வந்து நீங்க இஸ்ரேல் எப்படி உருவாச்சு? அகதிகளாக ஜெர்மன்ல இருந்து ஹிட்லர் அடிச்சு அடிச்சு விரட்ட போகும்போது அந்த மக்கள், பாலஸ்தீன் மக்கள் வந்து ஆற தழுவி வாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு சோ உடை தர்றோம், உணவு தர்றோம், இருக்க இடம் தர்றோம்னு சொல்லி ஆற தழுவி கட்டி அணைத்தவர்கள். இன்றைக்கு அவர்களுக்கு வந்து ராக்கெட் லாஞ்சர்களால் பதில் சொல்றாங்க. அவர்களுக்கு வந்து அவருடைய அவங்களுடைய சொந்த மண்ணில அவங்க ரத்தத்தை ஓட்டி அவர்களை வந்து என்ன செய்யறாங்க, அகதிகளாக வைத்திருக்கிறார்கள். அப்ப எப்படி நம்ம இஸ்ரேல் பக்கம் சில சில கமெண்ட் எல்லாம் பார்க்கிறேன், இஸ்ரேல போந்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, விவரம் என்னன்னே தெரியாம. யூதர்கள் யூதர்களை இஸ்ரேலை கண்டிக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அங்க சிப்பாய் கலகம் ஏற்பட்டிருக்கிறது. வெஸ்டர்ன் அந்த மேற்கு கரையில ஒரு ஊர்ல ஒன்பது ராணுவ இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் என்ன பண்ணிட்டாங்க, கைதிகளை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்த காரணத்தால, அவர்களை வந்து அராஜகம் பண்ண காரணத்தால, சித்திரவதை பண்ண காரணத்தால அங்க வந்து இராணுவத்திலே கலகம், அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய போலீசார்களுக்கும் இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கும் ஃபைட்டு. அப்ப இதையெல்லாம் வந்து வெளியில நியூஸ் தெரியல. அப்ப போராளி குழுக்கள் வந்து தங்கள் மண்ணை காப்பதற்காக, தன் மக்களை காப்பதற்காக போராடுகிறார்கள். ஆனா அது வெளியில என்ன பாக்குறாங்க, தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லி இன்றைக்கு வந்து அரசியல் பிரிவு தலைவரையே கொல்லக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. ஏற்கனவே அவருடைய நான்கு மகனையும் கொலை செய்தார்கள் கடந்த வாரம். நான்கு மகன் நான்கு பேரனையும் இழந்தார். அப்போது கூட சிரித்து கொண்டே சொன்னார், நாங்கள் இங்கே வந்து வாழ பிறந்தவர் அல்ல, இங்கே வீர மரணம், எங்களுக்கு இதற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது மிகப்பெரிய உரையை வந்து இவர் ஆற்றினார். யாரு? இதே இஸ்மாயில் ஹனியா. அதே இஸ்மாயில் ஹனியா இன்னைக்கு வீரமரணத்தை அடைந்திருக்கிறார். ஹமாஸ் மிக வன்மையா கண்டிச்சிருக்குது. பார்க்கலாம், போர் பதட்டம் இன்னும் கூடுமா, இது எங்க போய் முடிய போய் என்று நமக்கு தெரியவில்லை. ஆக மொத்தத்துல இதுல பாதிக்கப்படுறது பொதுமக்களே. பொதுமக்களுடைய உயிர்கள் எல்லாம் வந்து அங்கே அஹ் குடிக்கப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்களை வந்து கொண்டு குவிச்சிட்டாங்க. இது என்னத்தை சாதிக்க போறாங்கன்னே தெரியல. இவ்வளவு பெரிய நாடுகள் சுற்றி இருக்கிறது. ஐ ஐக்கிய நாட்டு சபை என்று சொல்கிறோம், ஆஹ் எவ்வளவு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் எல்லாம் சொல்கிறோம். எல்லாம் எல்லாம் எங்க போச்சு? இஸ்ரேலை வந்து கண்டிக்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு தெம்பு திராணி இல்லையா? நிறைய கவினன்ஸ் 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 சொல்லி ஐக்கிய நாட்டு சபையில வந்து என்ன செய்யறாங்க, தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே. உன் தீர்மானத்தை கொண்டு குப்பையில போடுன்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்கான் இஸ்ரேலை. அப்ப இஸ்ரேலை வந்து நெஞ்ச நிமித்தி கேட்கறதுக்கு ஒரு நாடு ஒரு ராணுவம் வந்து நம்ம இந்த பூமியில இல்லையா? எப்போதான் அந்த போர் வெறிய பிடிக்க போறீங்க, எப்போதான் மனித உயிர்களை படுகொலை செய்வதை நிறுத்த போறீங்க என்ற கேள்விதான் நமக்கு எழுகிறது.
இப்போ ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியை வந்து கொலை கொலை செய்யப்படும் போது அது வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய தலைநகர்ல அதிபர் பதவியேற்பு விழால தான் அது நடந்திருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து அவரை வந்து கொலை செய்யறாங்க அப்படின்னா அப்ப அங்க ஈரானுடைய பாதுகாப்புமே கேள்விக்குள்ளாகி இருக்கா இல்லையா?
ஆமா, அதாவது அந்த இஸ்மாயில் ஈரானுடைய புதிய அதிபர் மசூத் பெசெஷ்கியான் அவரை வந்து இவரு ஆற தழுவி அவருக்கு நிறைய விஷயங்கள் பேசுறார். படுகொலைக்கு முன்னால் நடந்த நிகழ்வு சொல்றேன். நேற்றே அவர் சென்று விட்டார். அவர் முதலாவதாக யாரை பார்க்கிறார்? சுப்ரீம் லீடர் அயத்துல்லா காமினியை பார்க்கிறார். சந்தித்து மிகப்பெரிய உரையா உரையாடலை செய்கிறார். அப்புறம் மசூத் பெசெஷ்கியான் புதிய அதிபர் வந்து பதவியேற்கிறார். அவரையும் ஆற தழுவி அவர் ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு சில தகவல்களை சொல்கிறார். இந்த மசூத் புதிய ஜனாதிபதி அவர் நான்கு விஷயங்களை சொல்கிறார். எலெக்ஷன், அதாவது நியூக்ளியர் ப்ரோக்ராம் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் ஈரான் வந்து என்ரிச் பண்ணிட்டு இருக்குது இல்லையா, அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம், அணு ஆயுத மேட்ரு, இது வந்து எங்களுடைய எலக்ட்ரிசிட்டிக்காக பண்றோம், கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்க வந்து ஆய்வு நடத்துறோம், இது எங்களுக்கு அணுகுண்டுக்கு இல்லைங்கிற ஒரு டிக்ளரேஷனா பண்றாரு. அது போல எங்களை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து நாங்க என்ன பண்ணுவோம், குறிப்பா ஆப்பிரிக்கா, ஏசியா நாடுகளுடைய நல்லுறவை வந்து நாங்க மேம்படுத்துவேன் என்கிற விஷயத்த சொல்றாரு. அது போல பாத்தீங்கன்னா நிறைய சாங்ஷன் மேற்கத்திய நாடுகள் வந்து ஈரானுக்கு எதிராக நட வைத்திருக்கக்கூடிய தடைகளை அகற்றுவதற்கான அந்த பிளான் பண்ணுவேன் என்று சொல்கிறார். இந்த பிளான்லாம் பாத்தீங்கன்னா இஸ்மாயில் ஹனியா சொல்லி கொடுத்து பண்ணிட்டாரோங்கிற மேட்டர். இஸ்மாயில் ஹனியா பொறுத்தவரையில ஹமாஸுடைய லீடர் ஷேக் அகமது யாசின் அவர்களுக்கே ஆலோசனை பண்ணக்கூடிய இடத்துல இருந்தார். அவர் பிறந்ததே காசாவுடைய அந்த அகதிகளுடைய முகாம்ல தான் பிறந்தது. இஸ்மாயில் ஹனியா பிறந்ததே அகதிகள் முகாம் தான் பிறந்தார். அப்போ அவருடைய அஹ் வழியிலையும் அவர் கருவில இருக்கும் போதே அந்த போராட்ட குணமும் அந்த வெடி சத்தத்தோட தான் அவர் வளர்ந்திருக்கார். சிறு வயது காலத்துல நல்ல படித்த பண்பாளர், சர்வதேச அளவுக்கு வந்து உரையாடக்கூடிய அளவுக்கு தனது திறமையை வளர்த்து கொண்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ்லாம் நிறைய டிகிரி எல்லாம் வாங்கியிருக்கிறார். அதான் சர்வதேச ஊடகங்கள்ல அல் ஜசீரா போன்ற பிபிசி, சிஎன்என் போன்ற ஊடகங்கள்ல பேட்டிகளை கொடுக்கிறது, அவங்களுடைய கேள்வியை எதிர்கொள்றது, சர்வதேச தலைவர்களை வந்து சந்தித்து பேசக்கூடிய அளவுக்கு திறமையை வளர்த்துக் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு பேராளுமையா இருந்தவர். அவர் போய் இன்றைக்கு ஈரானுடைய அதிபர்கிட்ட போய் பேசி அவருடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமனி வரைக்கும் அவர் ஆளுமை செலுத்துகிறார் என்று சொன்னால் இந்த ஆளுமையை தட்டணும், இந்த ஆளுமையை வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து உடனடியாக அவங்களை வந்து கொலை செய்யணும் என்கிற ஒரு மிக பய படு பயங்கரமான திட்டத்தை கூட அளந்திருக்கிறாங்க அந்த அந்த இஸ்ரேலை. அதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். எத்தனையோ இஸ்மாயில் ஹனியாக்கள் அங்கே பிறப்பார்கள், பிறந்திருக்கிறார்கள். அது மேட்டர் இல்லை. ஒரு இஸ்மாயில் ஹனியாண்டா ஆயிரம் இஸ்மாயில் ஹனியா வரப்போறார்கள். அதாவது எத்தனையோ லீடர்களை இழந்து இன்னுமே களத்தில் நிற்கக்கூடிய, போராட்ட களத்தில் நிற்கக்கூடியதான் ஹமாஸ். ஆனால் இஸ்மாயில் ஹனியா போன்ற இண்டிவிஜுவல்ஸ் வேண்டும். அந்த கே இந்த ஹெலிகாப்டர் கிராஷ்ல வந்து இப்ராஹிம் ரைசி வந்து இறந்து போனார். அந்த இடத்தில் தான் வந்து இந்த மசூத் பெசெஷ்கியான் வந்திருக்கிறார். எலெக்ஷன் வருது. இப்ராஹிம் ரைசி மிகப்பெரிய ஆளுமை. அவருடைய ஹெலிகாப்டர் கிராஷ்லயும் வந்து அந்த ஈரா இஸ்ரேல் தான் இருந்தது. இஸ்ரேலுடைய மொசாத்துடைய உளவு பிரிவு தான் அந்த ஹெலிகாப்டரை தகர்த்தது என்று சொன்னார்கள். அப்ப பாத்தீங்கன்னா ஈரானுடைய விஷயத்துல மூக்க நுழைச்சி ஈரானை பதட்டத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும், ஈரானுடைய தலைவர்களை வந்து கொன்று ஒழிக்க வேண்டும் என்றேதான் இஸ்ரேல் வந்து திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாலோ பதில் தாக்குதல் நடத்தினாலோ பார்த்தீங்களா, ஈரான் வந்து மிகப்பெரிய தீவிரவாத நாடு என்று சொல்கிறது. அப்ப எப்படிப்பட்ட இரட்டை நிலைங்கிறதை நீங்கள் பாருங்கள். இந்த அடிப்படையில நான் பார்க்கிறேன். மசூத் பெசெஷ்கியான் சொல்லக்கூடிய அதிபரே நிறைய விஷயங்கள் வந்து சர்வதேச அளவுக்கு இஸ்மாயில் ஹனியா பேசினா எப்படி இருக்குமோ அது மாதிரி அவர் பேசுகிறார். ஒருவேளை இஸ்மாயில் ஹனியா அவருக்கு ஃபீடு பண்ணிட்டாருன்னு நினைச்சிட்டாங்க என்னமோ தெரியல, படுபாத படுகொலை செய்திருக்கிறார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.